பட்டையும் எதையும் போட்டிருந்தால் மட்டும்தான் இவங்க ஆன்மீகத்தில் இருக்கான்னு தயவு செஞ்சு தப்பு கணக்கு போடாதீங்க. எப்படியாவது மோட்சத்தை அடையணும், இறைவா எனக்கு அந்த மோட்சத்தை கொடு அப்படின்னு கேட்காத ஆளே கிடையாது. கோயம்பேட்டில் உள்ள குறுங்காலீஸ்வரர் கோயில், அகத்திய முனிவர் பிரதிஷ்டை செய்த ஒரு அந்த நவகிரகம் அந்த கோயில் இருக்குது. தன்னைத்தானே சுருக்கி கொண்ட இடம்தான் இந்த குறுங்காலீஸ்வரர் கோயில். பித்ரு தோஷத்தை முழுமையாக போக்கக்கூடிய வல்லமை பெற்றது இங்கே இந்த கோயிலில். ஸ்ரீ ராமபெருமான் அவருடைய ரெண்டு பேர் பசங்க எங்கே இருந்திருக்காங்க? சென்னையில். இப்போ நம்ம வாழ்ந்து வரக்கூடிய இடத்துல சீதா பிராட்டியார் கர்ப்பிணியாக இருந்திருக்காங்க. Temple Xpress நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போது நம்ம எல்லாருமே சென்னையில் தான் வசிக்கிறோம். சென்னைன்றது ஒரு மிகப்பெரிய புண்ணிய பூமி. அரசியல் ரீதியாக சொல்ல போனால் என்ன சொல்லுவாங்கன்னா, வந்தாரை வாழ வைக்கும் பூமி தமிழகம்னு சொல்லுவாங்க. அது ஒரு வகையில் உண்மைதான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை தாண்டி மிகப்பெரிய ஒரு ஆன்மீக பூமி. இங்கே நிறைய சித்தர்கள் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. மெரினா பீச்சுன்றது நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைநகரம் உட்பட சின்ன குக்கிராமத்தில் இருக்க தெய்வம் கூட சென்னையில் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து இங்கே வந்து பிழைப்புக்காக சென்னை வந்திருப்பாங்க, ஒரு இடத்துல வேலைக்கு போவாங்க, நல்ல நிலைமை வந்திருப்பாங்க. அந்த தெய்வத்தை வணங்க முடியாமல் போயிடுமோ, போக முடியாமல் போயிடுமோன்றதுக்காக அவங்க வழக்கமாக அந்த ஊரில், உங்கள் சொந்த ஊரில் வணங்கக்கூடிய தெய்வங்களை இங்கே சின்ன கோயிலாக பிரதிஷ்டை பண்ணி வச்சுருப்பாங்க. நீங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா தெரியும், தெருவு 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 தெரு கோயில் இருக்கும். நானும் வரும்போது ஆரம்பத்தில் நினச்சேன், அதை பற்றி ஆய்வு பண்ணி பார்த்தேன். அப்போ தான் தெரியுது, ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு இஷ்ட தெய்வம் இருக்கும் இல்லையா ஊரில், அந்த தெய்வத்தை இங்கே இடம் கிடைக்கும் போது அவங்களுக்கு பொருளாதார வசதி அதிகமாகும் போது அந்த சம்மந்தப்பட்ட இடத்துல இடம் வாங்கி கோயிலை கட்டி வச்சுருக்காங்க. அதனால் ஆடி மாதம்லாம் பார்த்தீங்கன்னா சென்னையில் எங்கே பார்த்தாலும் ஒரே திருவிழா கோலமாக இருக்கும். எல்லா ஒட்டுமொத்த தெய்வங்களும் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஒட்டுமொத்த தெய்வங்களும் ஒரு சங்கமிக்கிற இடமா தான் சென்னை இருக்குது. புண்ணிய பூமி இது. நீங்கள் இன்னும் இப்போ அது குறிப்பாக சொல்லப்போனால் இங்கே வந்து ஒரு ரொம்ப விசேஷமான இடம் அப்படின்னு சொன்னால், நான் இந்த விஷயம் சொல்கிறது வந்து மோட்சத்துக்கான விஷயம். இறைத்தன்மையோடு நிறைய பேர் பயணிக்கிறீங்க. சரி, பொருளாதாரத்தில் சிக்கல் இருக்குது, வாழ்க்கையில் சிக்கல் இருக்குது, அதையும் தாண்டி இறைவனை நோக்கி தியானம் இருக்குங்க. ஓகே, நம்ம அடுத்த கட்டமாக அந்த நிலையை அடைன்ற முயற்சி பண்ணுறீங்க. இறைவா போதும், இந்த பிறவி எனக்கு போதும் இறைவா, இதோடு இந்த இந்த பிறவி எனக்கு முடிச்சிக்கோ போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற இறைத்தன்மையோடு பயணிக்கிற பலாயிரம் மக்கள் இருக்காங்க இங்கே. நீ நிறைய பேர் இப்போ நான் வந்து எதை சொல்லுவாங்களா அந்த மாதிரி இந்த பட்டையும் எதையும் போட்டிருந்தால் மட்டும்தான் இவங்க ஆன்மீகத்தில் இருக்கான்னு தயவு செஞ்சு தப்பு கணக்கு போடாதீங்க. இது ஒரு நீரில்லாத நெற்றி பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக திருநீர் கண்டிப்பாக இருக்கணும். யாராக இருந்தாலும் திருநீர் என்பது மனுஷனுக்கு வேணும். அது ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் பயன்படும். அதை தாண்டி நிறைய சித்தர்கள் முனிவர்கள் இதை சென்னை நடமாடுறாங்க. இறைத்தன்மையோடு பயணிக்கிற யாருமே தன்னை மேக்ஸிமம் வெளிப்படுத்திக்க மாட்டீங்க. ஏன்னா அவங்க வேறு ட்ராவல் அடுத்த நிலைக்கு போயிடுவாங்க. ஏன்னா ஒரு கட்டத்தில் ஒரு சில விஷயங்களை, வாழ்வியல் விஷயங்களை மக்களுக்கு போதிப்பாங்க. அந்த மக்களுக்கு போதனை தன்னுடைய விஷயங்கள் முடிவு பெற்றுச்சுன்னு சொல்லிட்டுனா அவங்க வேறு நிலைக்கு போயிடுவாங்க. எல்லாருக்குமே அந்த ஆசை தான், எப்படியாவது மோட்சத்தை அடையணும், இறைவா எனக்கு அந்த மோட்சத்தை கொடு அப்படின்னு கேட்காத ஆளே கிடையாது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம பழக்கத்தில் சொல்லுவோம்ல, மார்கழியில் வந்து ஒரு மனிதன் இறந்துட்டாருன்னா அவருக்கு சொர்க்கவாசல் திறந்திருக்குன்னு சொல்லுவோம். அப்போது அந்த மார்கழியில் நான் இறக்கணும்னு சொல்கிறதுக்காகவே நிறைய பேர் இறைவனை பிரார்த்தனை பண்ணுவாங்க. அந்த மாதிரி சென்னையில் உங்களுக்கு உண்மையிலேயே மோட்சம் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கான வழிபாட்டு முறையை நீங்கள் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்காக ஒரு பிரத்யேகமான இடம் இருக்குது. அதுதான் நம்ம கோயம்பேடு இருக்குல்ல, கோயம்பேடு கோயம்பேட்டில் உள்ள குறுங்காலீஸ்வரர் கோயில் தான் அந்த கோயில். பழமையான, கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு வருஷத்துக்கு முன்பையே பழமையான ஒரு கோயில். இந்த கோயிலுக்கு பல சிறப்பு உண்டு. அதில் முக்கியமான சிறப்பு தான் இது வடக்கு பார்த்த கோயில். வடக்கு மோட்சத்தை தரக்கூடிய திசை. உங்களுக்கு உண்மையிலே மோட்சம் வேணும்னு நினச்சிங்கன்னா தொடர்ச்சியாக அந்த சிவபெருமானை வணங்கிடுவாங்க. ஏதோ ஒரு வகையில் அதுக்கான வழியை காமிப்பார். உடனே இந்த பிறவிலே நான் போய் உடனே கும்பிட்டேன், நான் ரெகுலராக இதை பாபா படத்தில் சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி நான் ரெகுலராக போகிறேன், ஆறு வேளை பூஜை பண்ணுறேன், எட்டு வேளை பூஜை பண்ணுறேன், அருளும் வரவும் தரல வாய்ப்பும் தரலன்னா அதெல்லாம் இங்கே நடக்கவே நடக்காது, வாய்ப்பே இல்லை. உங்களோட கோரிக்கையை இப்போ முன்வைங்க, ஐயா போதும் ஐயா அந்த பிறவிகளுக்கு ஒரு வழிகாட்டுங்க அப்படின்னு மானசீகமாக அந்த சிவபெருமானை வழிபட்டு வாங்க. உங்களுக்கு அதுக்கான பாதையை அவர் காமிப்பார். இப்போ நான் இந்த ரூட்டில் போனால் இந்த ரூட்டுக்கு இங்கே போகலாம், சென்ட்ரல் போனோமா இந்த பஸ்ஸுக்கு போப்பா, எக்மோர் போனால் இந்த பஸ்ஸு, நான் கிண்டி போனோமா இந்த பஸ்ஸு அப்படின்னு உங்களுக்கு அந்த இறைவன் கண்டிப்பாக வழியை காமிப்பார், மாற்றமே இல்லை. இன்னும் அந்த சிறப்பு, அந்த கோயிலுக்கு சிறப்பு என்னென்னா, அகத்திய முனிவர் ஒரு ஒரு சில விஷயத்தை அந்த விஷயத்தை பண்ணி பண்ணி வச்சுருக்காரு அந்த கோயிலில். என்னென்னா, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு டிகிரி அமைப்பு உண்டு. இந்த அமைப்பு அப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டமேட்டிக்காக அந்த காலத்துலேயே வாணிக சாஸ்திரத்தை நிர்மாணித்து பண்ணி வச்சுருக்காங்க. முப்பது டிகிரியில் இந்த கிரகம் இருக்கும், தொண்ணூறு டிகிரியில் இந்த கிரகம் இருக்கும், நூறு டிகிரியில் இந்த கிரகம் இருக்குன்னு சொல்லி இருக்கும். அதுபோல் சுத்தமாக கரெக்டாக அக்யூரஸியாக அந்த டிகிரி கணக்கில் அகத்திய முனிவர் பிரதிஷ்டை செய்த ஒரு அந்த நவகிரகம் அந்த கோயில் இருக்குது. குறுங்காலேஸ்வரர் கோயிலில் அந்த விஷயம் இருக்குது. அது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா வானியல் சாஸ்திர பிரகாரம் ரொம்ப துல்லியமாக ஒரு அளவீடு செஞ்சு அவர் தன்னுடைய ஞான திருஷ்டியாலே, இப்போ வந்து நீங்கள் சயின்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் சொல்கிறீங்க, இல்லை இல்லை அறிவியல் தான் பெருசு அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. அறிவியலுக்கு அப்பாற்பட்டு ஆன்மீகம் எல்லா விஷயத்தையும் கடந்து மேலே வந்துடுச்சு. அது நீங்கள் ஆயிரம் தான் மாற்று கருத்திலாக சொன்னாலும் கூட உங்கள் வாழ்வியலில் வந்து ஆன்மீகம் தான் என்றைக்குமே மேலே நிற்கும். உங்களுடைய ஆய்வை யாரும் தவறு சொல்ல, நீங்கள் ஆய்வு பண்ணே இருங்க பரவாயில்ல. பட் ஏற்கனவே சித்தர்கள் முனிவர்கள் ஆய்வு பண்ணி அதுக்கான இலக்கு அடைஞ்சிட்டு நம்மளுக்கான பல விஷயத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதனால் அந்த நவக்கிரகங்களுக்கு அவ்வளோ பெரிய சக்தி அந்த இடத்துல உண்டு. தயவு செஞ்சு முக்தியை நோக்கி பயணம் பண்ணுற யாராக இருந்தாலும் அவ்வப்போது குறுங்காலேஸ்வரர் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு அதுக்கான வழி உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கரெக்டாக பிரார்த்தனை பண்ணி ட்ராவல் பண்ணி போனீங்கன்னா தொண்ணூறு நாட்களுக்குள்ளே அதுக்கான ஒரு வழிமுறையை காமிப்பார் அப்படின்னு ஒரு அனுபவம் உண்மை. ஏன்னா நம்ம பொதுவெளியில் வந்து மக்கள்கிட்ட நிறைய விஷயம் ஷேர் பண்ணுறோம். பணம் சார்ந்த விஷயத்துக்கும் மற்ற விஷயத்துக்கும் சொல்ல போகும்போது ஆன்மீக ரீதியாக அடுத்த கட்ட பயணத்துக்கு தயாராக நிறைய பேர் இருக்காங்க. என்னை விட முன்னோர்கள் நிறைய சீனியர்ஸ் இருக்காங்க. அவங்களுடைய நான்லாம் இந்த ஃபீல்டில் இப்போ இந்த வந்த விஷயத்துல ரொம்ப சிறியவன் தான் அடியன். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கும் போது தான் அதுக்கான தேடுதல் ஈடுபட்டு அதுக்கான விஷயத்தை உங்கள்கிட்ட முன்வைக்கிறோம். தயவு செஞ்சு நீங்கள் குறுங்காலேஸ்வரர் தொடர்ச்சியாக வணங்கி வந்தீங்கன்னா உங்கள் மோட்சத்துக்கான வழி கிடைக்கும். இன்னொரு பெரிய விஷயம் அந்த அந்த இடத்துல இருக்கு என்னென்னா, ராமனுடைய பிள்ளைகள் ரெண்டு பேர் தெரியல உங்களுக்கு. அந்த குறுங்காலேஸ்வரர் கோயில் இப்போ இருக்குது பார்த்தீங்களா கோயம்பேட்டில், அது யார் வாழ்ந்த இடம் தெரியுமா? வால்மீகி முனிவர் ஆசிரமம் வச்சிருந்த இடம். வால்மீகி முனிவர் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போது ஒரு சின்ன புராண கதை இருக்குது. என்னென்னா, ஸ்ரீ ராமபெருமான் வந்து ராவணனை வதம் பண்ணார், எல்லாம் முடிச்சிட்டாரு, போர் முடிஞ்சு போச்சு. அப்புறம் சொந்த ஊருக்கு வந்துட்டார், சீதையை மீட்டுன்னு வந்துட்டார். அவருக்கு பட்டாபிஷேகம் மற்ற விஷயங்கள் எல்லாமே அவருக்கு இயல்பாக நடக்க வேண்டியது நடக்குது. சரி, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இவர் சீதையை கூட்டின்னு வந்த பின்னாடி எல்லாம் செட்டிலான பின்னாடி ஒற்றர்களை அனுப்புகிறாங்க. நம்மளை பற்றி என்ன பேசிக்கிறாங்க மக்கள், போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு ராமர் அனுப்புகிறாரு. அப்போது ஒரு குடும்பத்தில் சண்டை நடக்குது. சண்டை நடக்கும்போது அந்த கணவர் மனைவிக்குள்ளே சண்டை நடக்கும்போது அந்த கணவர் சொல்கிறாராம், நான் என்ன ராமர் பெருமானா இவ்வளோ நாள் பொறுத்து இந்த பொண்டாட்டி கூட்டு வீட்டில் வச்சுக்கிறதுக்கு அதெல்லாம் முடியாது போன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த குடும்பத்தில் சண்டை. இதை வந்து இவரு ராமர்கிட்ட கன்வே பண்ணியிருக்காங்க. அப்போது அப்போ தான் சீதையை என்னடா இது, இவ்வளோ நாளாக அவனை பிரிஞ்சிருந்த மனைவியே இப்போ சேர்ந்து தப்பாடுமோ அப்படின்னு அவருக்குள்ளே ஒரு எண்ணம் இது எழுந்து லக்ஷ்மணனை கூப்பிட்டு நீங்கள் வந்து சீதையை எடுத்துன்னு போயிட்டு காட்டில் விட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சீதையை அவரு காட்டில் விட்டுறாரு. இதை வால்மீகி முனிவர் தன்னுடைய ஞான திருஷ்டியால் பார்க்குறாரு. என்னடா இப்படி இப்படி விஷயத்தை ராமர் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு அவருடைய ஆசிரமத்தில் சீதா பிராட்டியார் தங்க வைக்கிறார். அப்போ கர்ப்பிணி அந்த அம்மா, லவன் குசா அப்படின்னு ரெண்டு பேர் குழந்தைகள் அங்கே பிறக்கிறாங்க. இந்த வால்மீகி முனிவர் தான் அந்த ரெண்டு பேருக்கு கல்வியும் ஞானத்தையும் வீரத்தையும் போதிக்கிற இடம்தான் இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய கோயம்பேடு குறுங்காலேஸ்வரர் ஆலயம். அது போல் புரிஞ்சு புரிஞ்சாங்க. ராமுடைய பிள்ளைகள் பிறந்து வளர்ந்து வீரத்தோட ஞானத்தையும் கற்றுக் கொடுத்த இடம்தான், கற்றுக்கொண்ட இடம்தான் தற்போதைய கோயம்பேடு குறுங்காலேஸ்வரர் கோயில். வால்மீகி முனிவர் தன்னுடைய ஆசிரமத்தை வைத்திருந்த இடம். சரி, இந்த பசங்க இங்கே படிக்கிறாங்க, எல்லாம் வருது, லவன் குசா படிக்கிறாங்க, வளர்றாங்க. ஸ்ரீ ராமபெருமான் என்ன பண்ணுறாருன்னா அஸ்வமேத யாகம் நடத்துறாரு. அப்போ ஒரு குதிரையை அனுப்புவாங்க. அந்த குதிரை எங்கெங்கெல்லாம் போய் நிற்குதோ அந்த குதிரை எதுக்கு யாரும் இல்லைன்னு சொன்னால் அந்த நாடு அவங்களுக்கு வசமாயிடும். தன்னை வெல்ல யாரும் இல்லை அப்படின்ற ஒரு அறிவிக்கிறதுக்காக தான் அந்த காலத்தை அஸ்வமேத யாகம் நடத்தி ஒரு குதிரையை அனுப்புவாங்க. அந்த குதிரை எதிர்ச்சியாக எங்கே வருது? லவன் குசம் இருக்கிற இடத்த வால்மீகி ஆசிரமத்துக்கு வருது. இவங்க ரெண்டு பேருமே எல்லா விஷயத்தையும் வித்தையும் வால்மீகி முனிவர்கிட்ட கற்றுக்கினாங்க.
அப்போ தான் யார் இந்த குதிரை இதை அடக்கணுமே, என்ன இது பாட்டி வருதுன்னு சொல்லிட்டு என்னன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி இந்த குதிரையை யார் அடக்கிட்டா அடக்கக்கூடாது, இந்த இடம் நிற்கிற இடம் இல்லாமல் அவள் சொந்தம் அப்படின்னு சொல்லும்போது அதை எப்படி நாங்கள் அடக்காமல் இருக்கோம்னு சொல்லிட்டு குதிரையை அடக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. உடனே அப்போ என்ன பண்ணுறாரு இவர் வராரு, ஆஞ்சநேயர் வராரு. ஐயோ என்ன மாதிரி பசங்க இந்த மாதிரி பண்ணுறாங்களே, தப்பாச்சு அது அது ஸ்ரீ ராமபெருமான அனுப்பிச்ச குதிரையை வந்து தடுத்து நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு வராரு. அவரை அந்த ஸ்ரீ ராமர் பெருமான் பேரை வச்சு தியானத்தில் ஆழ்த்திடுறாங்க இந்த ரெண்டு பேரும். குதிரையை கட்டி வச்சது யாருன்னு சொல்லிட்டு ராமபிரகான் தெரிஞ்சு கேள்விப்படுறாரு. அவ்வளோ தைரியம் யாருக்கு, தன்னுடைய ராஜ்யத்தில் எப்படி இவ்வளோ தைரியம் யாருன்னு சொல்லிட்டு ஸ்ரீ ராமபெருமான் நேராக வந்துடுறாரு. எந்த குதிரையை மீட்கிறதுக்காக வராரு. ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. யாருக்கு? அப்பாவுக்கும் பசங்களுக்கும் சண்டை நடக்குது. சண்டை நடந்த இடம் தான் இந்த கோயம்பேடு குறுங்காலீஸ்வரர் இடம், வால்மீகி முனிவர் ஆசிரமம் வச்சு இந்த இடம். அப்புறம் தான் பார்க்குறாரு வால்மீகி முனிவர் ஓடோடி வந்து சண்டையை தடுத்து நிறுத்தி, ஐயா இவர் தான் உங்கள் அப்பா, நீ அவர்கிட்ட சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தை விளக்கி சொல்கிறாங்க. அப்போது இந்த லவன் குசன் ரெண்டு பேருக்குமே இதனால் என்ன பண்ணுது, தந்தை தன்னை தந்தையோட போரிட்ட காரணத்தினால அவங்களுக்கு பித்ரு தோஷம் ஏற்படுது. அப்போது அந்த தோஷத்தை போக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது, வால்மீகி முனிவர் சொல்லும்போது பித்ரு தோஷத்தை போக்கக்கூடிய வலிமை படைத்த சிவபெருமானை தான், அதனால் ஒரு சிவலிங்கத்தை வச்சு வழி வழிபடுங்க அப்படின்னு சொல்லும்போது சிவலிங்கத்தை எடுத்து வந்துடுறாங்க. ஆனால் பார்த்தா அது ரொம்ப இவங்களோட ரொம்ப ஹைட் அதிகமாக இருக்குது, கம்பீரமாக இருக்குது, இவங்களால் நிமிர்ந்து நின்று வணங்க முடியல அப்படின்னு ரொம்ப இவங்க ஆதங்கப்படுறாங்க. ஐயா தெய்வமே சிவபெருமானே, எங்களால் அவங்கள வந்து கரெக்டான லெவலில் கும்பிட முடியல அப்படின்னு வேதனைப்படும்போது சிவபெருமான் தன்னுடைய பக்தர்களுக்காக அந்த லிங்கத்தை சுருக்கிட்டார், சின்னதாக்கிட்டார். அதுதான் தான் குறுங்காலீஸ்வரர் அந்த கோயில் பேர். லிங்கம் ஒரு மாதிரி சாஞ்சி சின்னதாக இருக்கும். ஏன்னா இறைவன் பக்தர்களுக்காக அவங்களுடைய கோரிக்கை ஏற்று உங்கள் லெவலுக்கு நான் வரேன்பா, நீ என்னை வழிபாட்டு முறையில் எந்த மாதிரி பண்ணுறியோ அதே லெவலுக்கு நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தன்னைத்தானே சுருக்கி கொண்ட இடம்தான் இந்த குறுங்காலீஸ்வரர் கோயில். பித்ரு தோஷத்தை முழுமையாக போக்கக்கூடிய வல்லமை பெற்றது இங்கே இந்த கோயிலில். இப்போ இந்த கோயிலில் சரபேஸ்வரர் வழிபாடு தனி சிறப்பு, அது வேறு விஷயம். ஆனால் நமக்கான புண்ணிய பூமி எதுன்னா ஸ்ரீ ராமபெருமான் அவருடைய ரெண்டு பேர் பசங்க எங்கே இருந்திருக்காங்க? சென்னையில். இப்போ நம்ம வாழ்ந்து வரக்கூடிய இடத்துல கல்வியை கற்றுனுக்காங்க, வீரத்தை கற்றுருக்காங்க. சீதா பிராட்டியார் கர்ப்பிணியாக இருந்திருக்காங்க. எவ்வளோ பெரிய புண்ணிய பூமி இது. எத்தனை பேருக்கு தெரியும் தெரியலன்றது எனக்கு தெரியல. தயவு செஞ்சு தெரிஞ்சிருந்தால் வழிபாட்டு பண்ணுங்க, தெரியலன்னா தயவு செஞ்சு அந்த மண்ணை மெச்சிட்டு வாங்க. கோயம்பேடுன்றது மிகப்பெரிய புண்ணிய பூமி. பார்த்துங்க, வால்மீகி முனிவர் எவ்வளோ பெரிய முனிவர். அதுக்கப்புறம் பார்த்தா ஸ்ரீ ராமபெருமானுடைய பசங்க, அவங்களுடைய மனைவி, அதுக்கப்புறம் சிவபெருமான் தன்னுடைய பக்தர்களுக்காகவே தன்னுடைய உருவத்தை சுருக்கி பித்ரு தாபத்தை சாபத்தை போக்கக்கூடிய ஒரு இடம். இவ்வளோ சிறப்பு இந்த குறுங்காலீஸ்வரர் கோயில் இருக்குது. தயவு செஞ்சு சென்னை மக்கள் போங்க. உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல முன்வைங்க. ஏன்னா பித்ரு தோஷம் அப்படின்றது ஜாதகத்தெல்லாம் கண்டுபிடிக்க முடியும், வேறு எதுலேயும் நீங்கள் பொதுவாக தெரியாது. ரொம்ப ஒரு வலிமையான தோஷம்னு சொல்லலாம். பட் அது வந்து இப்போ எங்கள் அட்சய லக்னம் பற்றி பற்றியில் உண்மையிலே அந்த பித்ரு தோஷம் உங்களுக்கு ஆக்டிவேஷன் இருக்குதா இல்லையா கண்டுபிடிச்சிடலாம். ஏஎல்பி முறையில் தோஷங்கள் இருக்கும் ஜாதகத்தில். ஆனால் அந்த தோஷம் இப்போ நம்ம செயல்பாட்டில் இருக்கா இல்லையான்னு ஏஎல்பியில் கண்டுபிடிக்கலாம். அதனால் தயவு செஞ்சு பித்ரு தோஷம் அப்படின்னு அடையாளப்படுத்தப்பட்ட ஜாதகர் யாராக இருந்தாலும் தயவு செஞ்சு அந்த சிவபெருமானை வழிபட்டு வாங்க. அங்கே இருக்கிற நவகிரகத்தை வழிபட்டு வாங்க. உங்களுடைய பித்ரு தோஷம் அன்றைக்கி வலிக்கணும். ஏன்னா அவர் சொல்கிறாரு, ஆயிரம் பிரதோஷ வழிபாட்டு கிடைக்கக்கூடிய ஒரு பலன் இந்த குறுங்காலேஸ்வரர் தரிசனம் பண்ணால் கிடைக்கும்னு சொல்லிட்டு புராணங்கள் சொல்லுது. நீங்கள் இன்றைக்கி நீங்கள் கோயம்பேடில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு போர்டு இருக்கும், லவன் குசா படித்த இடம் சாலை அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கும். அது நிறைய பேர் அது கடந்து போயிடுவீங்க. லவன் குசானா நிறைய பேர் தெரியாமல் இருக்குங்க. உண்மையை தயவு செஞ்சு தெரிஞ்சுங்க. ஸ்ரீ ராமபெருமானுடைய புதல்வர்கள், சீதாதேவி வாழ்ந்த இடம், இறைவன் இறைவன் மனிதனாக பிறப்பெடுத்து இங்கு வாழ்ந்த இடம்தான் இந்த கோயம்பேடு. அதனால் தயவு செய்து அன்பர்கள் யாராக இருந்தாலும், இப்போ வெளியூர்லேருந்து இங்கே சென்னைக்கு வரீங்க, அந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டில் தான் இறங்கி ஆகணும் யாராக இருந்தாலும். கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் செலவு பண்ணுங்கள். பக்கத்துலாம் இருக்குது, பக்கத்தில் ரொம்ப நெருக்கம். நீங்கள் அங்கேருந்து போய் யாரை கேட்டாலும் கோயம்பேடு சிவன் கோயில் எங்கேப்பா இருக்குன்னு கேட்டால் சொல்லிடுவாங்க. ஒரு முறையாவது அவரை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வழக்கமான வேலையை போய் செய்யுங்க. இப்போ நீங்கள் சென்னைக்கு வேலை தேடி வரீங்களா, வேறு ஏதாவது ஒரு நோக்கத்தோடு வரீங்களா, அந்த விஷயம் நல்லபடியாக முடியணுமா, நீங்கள் உண்மையிலே வந்து சேரக்கூடிய இடம் பாருங்கள், சங்கமிக்கிற இடம் இறைவன் எப்படி வச்சுருக்கான் பாருங்கள் கோயம்பேடை. இதுக்கு முன்னாடி ஒரு பீரியடில் வந்து ஃபேரிஸில் இருந்தது பஸ் ஸ்டாண்டு. காலம் பாருங்கள், கிரகம் பாருங்கள். தமிழ்நாட்டில் இருக்கிற எவ்வளோ பெரிய மக்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சங்கமிக்கிற இடமா அது கோயம்பேடு உருவாச்சு. தெரிஞ்சோ தெரியாமையோ அந்த இறைவனுடைய மண்ணை நீங்கள் ம மதிக்கக்கூடிய ஒரு விஷயம் வல்லமை கொடுத்துட்டாங்க. ஏன்னா அந்த எல்லையில் தான் அந்த கோயில் இருக்குது. அதனால் தயவு செய்து சென்னையில் இருக்க மக்கள் உங்களுக்கு பித்ரு தோஷம் போகணுன்னா அவரை போய் வணங்குங்க. மோட்சம் கிடைக்க வேண்டும்னு ஆர்வம் இருக்கிறவங்க அவர் வழிபாட்டு பண்ணுங்க. வெளியூரிலிருந்து வர அன்பர்கள் யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உங்கள் கோரிக்கையை குறுங்கால செட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையை பாருங்கள். நினச்ச காரியம் நிச்சயமாக நடக்கும். நன்றி, வணக்கம்.